வணக்கம், நான் உங்கள் MATHESWARAN. REAL656 channel சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். உலகமே வியக்கும் 7 அதிசயங்களை பற்றி நாம் கேட்டிருக்கிறோம். பிரமிடுகள், சீன பெருஞ்சுவர் என பிரம்மாண்டத்தை கண்டு நாம் மலைத்திருக்கலாம். ஆனால் என் அன்பான நண்பர்களே, நம் பாரத தேசத்தின் ஒவ்வொரு கோவிலும் ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் என்பதை எத்தனை பேர் அறிவோம்? ஆம், இந்தியாவின் ஒவ்வொரு கற்கோவிலின் பின்னாலும் ஒவ்வொரு செங்கல்லின் மறைவிலும் எண்ணற்ற மர்மங்களும் ஆச்சரியங்களும் புதைந்து கிடக்கின்றன. காலம் கடந்து நிற்கும் கலை பொக்கிஷங்களாய் மட்டுமல்லாமல் அறிவியலையும் மிஞ்சும் பல புதிர்களை இவை தன்னுள் கொண்டுள்ளன. இந்தியா ஆன்மீகத்தின் தொட்டில் மட்டுமல்ல, மர்மங்களின் கருவறையும் கூட. குறிப்பாக தமிழர்களின் கட்டிடக்கலைக்கும் ஆன்மீக உணர்வுக்கும் சான்றாக நிற்கும் இந்த கோவில்கள் ஒவ்வொன்றும் ஒரு காவியம். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி திருக்கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், சிதம்பரம் நடராஜர் கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோவில், காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில், பழனி முருகன் கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில் என தமிழகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் இருக்கும் கோவில்கள் சிற்பக்கலையின் உச்சத்தை அடைந்தவை. இவற்றின் ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு சிலையிலும் ஒரு கதை உண்டு, ஒரு ரகசியம் உண்டு. நம்ப முடியாத நிகழ்வுகளை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் 2004ஆம் ஆண்டு இந்திய பெருங்கடலில் எழுந்த சுனாமி பேரலையை கண்டோம். பல கடற்கரை பகுதிகள் அழிந்த நிலையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எந்த ஆபத்தும் நேரவில்லை. கடல் உள்வாங்கியது மட்டுமே அங்கு நடந்தது. கோவிலுக்கு சிறு சேதாரமும் இல்லை என்பது இன்றும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. மேலும் முருகன் சிலை கடத்தப்பட்ட ஒரு வரலாறு உண்டு. கடத்தல்காரர்கள் சிலையை கடலில் வீச பின்னர் முருகன் ஒரு பக்தனின் கனவில் வந்து தன்னுடைய சிலை கடலில் இருப்பதாகவும் சிலை இருக்கும் இடத்தில் எலுமிச்சை பழம் மிதக்கும் என்றும் அதே நேரம் வானில் கருடன் வட்டமிடும் என்றும் உணர்த்திய அதிசயம் நடந்தது. அதேபோல் அங்கே சென்று பார்த்தபோது முருகன் சிலை கடலில் மூழ்கி இருந்ததை கண்டுபிடித்து பின்னர் கோவிலுக்கு கொண்டு வந்தனர். இது வெறும் ஒரு கோவில் கதையல்ல, இன்றும் பக்தர்களின் மனதில் ஆழமாக பதிந்த ஒரு அற்புதம். இவை மட்டுமல்ல, தஞ்சாவூரில் வானுயர்ந்து நிற்கும் மாபெரும் பிரகதீஸ்வரர் கோவில், 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக கம்பீரமாய் நிற்கும் இந்த கோவிலின் நிழல் தரையில் விழுவதில்லை என்பதும், ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 80 டன் எடையுள்ள விமானத்தின் உச்சிப்பகுதி எப்படி எந்தவிதமான நவீன தொழில்நுட்பமும் இல்லாத காலத்தில் அவ்வளவு உயரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது என்பதும் வியப்பின் உச்சம். இன்றும் அறிவியலாளர்கள் வியக்கும் பல கட்டிட ரகசியங்களை இந்த கோவில் தன்னுள் கொண்டுள்ளது. இப்படி இந்திய மண்ணில் புதைந்து கிடக்கும் ஆயிரக்கணக்கான கோவில்களில் இன்று நாம் REAL656 channel வாயிலாக காணவிருப்பது 10 வித்தியாசமான மற்றும் மர்மங்கள் நிறைந்த கோவில்களை பற்றித்தான். இந்த கோவில்களின் பின்னணியில் இருக்கும் கதைகள், அறிவியல் ரீதியான விளக்கங்கள் மற்றும் புரியாத புதிர்கள் என அனைத்தையும் ஒவ்வொன்றாக நாம் ஆராய இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு கோவிலும் அதன் தனித்துவமான மர்மங்களுடனும் நம்ப முடியாத அதிசயங்களுடனும் நம்மை வியப்பில் ஆழ்த்தப் போகிறது. வாருங்கள், இந்த அமானுஷ்ய பயணத்திற்குள் இணைந்து பயணிப்போம். ஆந்திர பிரதேச மாநிலம் அனந்தபூர் மாவட்டத்தில் உள்ள லேபாஷி கிராமத்தில் அமைந்துள்ள வீரபத்ரா கோவில் விஜயநகர பேரரசு கால கட்டிடக்கலை மற்றும் கலைத்திறனுக்கு ஒரு அற்புதமான சான்றாகும். இந்த கோவில் சிவபெருமானின் உக்கிர வடிவமான வீரபத்திரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதன் கட்டுமானம் 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் காலத்தில் விருக்சாலா மற்றும் வீரண்ணா என்ற சகோதரர்களால் கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று தொங்கும் தூண் ஆகும். கோவிலின் மத்திய மண்டலத்தில் உள்ள சுமார் 70 தூண்களில் ஒன்று தரையை தொடாமல் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதன் அடியில் ஒரு துணியையோ அல்லது ஒரு மெல்லிய காகிதத்தையோ எளிதாக கடத்திச் செல்ல முடியும். இது எப்படி சாத்தியம் என்பது இன்றும் பொறியாளர்களுக்கும் அறிவியலாளர்களுக்கும் புரியாத புதிராகவே உள்ளது. கோவில் கட்டப்பட்ட காலத்தில் இந்த தூண்தான் கூரையின் முக்கிய ஆதாரமாக இருந்தது என்றும், பிரிட்டிஷ் பொறியாளர் ஒருவர் இதை நகர்த்த முயற்சித்த போது மற்ற தூண்களில் விரிசல் ஏற்பட்டதாகவும் ஒரு கதை நிலவுகிறது. லேபாஷி கோவிலில் இருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான நந்தி சிலை உள்ளது. இது 27 அடி நீளமும் 15 அடி உயரமும் கொண்டது. இவ்வளவு பெரிய சிலையை ஒரே கல்லில் இத்தனை நுட்பத்துடன் செதுக்கியது எப்படி என்பது வியப்பளிக்கிறது. மேலும் இது இந்தியாவின் இரண்டாவது பெரிய ஒற்றைக்கல் நந்தி சிலை என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக கேரளாவின் காசர்கோடு மாவட்டத்தில் உள்ள அனந்தபுர ஏரி கோவில் ஒரு குட்டி ஏரியின் நடுவில் அமைந்துள்ள அழகிய கோவிலாகும். இது கேரளாவில் உள்ள ஒரே ஏரி கோவில் என்பதும் அனந்த பத்மநாப சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் என்பதும் இதன் சிறப்பு.
ஆனால் இக்கோவிலை உலக புகழ்பெறச் செய்தது இங்கு வாழும் முதலைகள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், ஒரு முறை பபியா என்ற முதலை இறந்து போனது. அப்போது கோவில் பக்தர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் மிகுந்த சோகத்தில் மூழ்கினர். ஆனால் சில நாட்களிலேயே அதே உருவ அமைப்புடன் அதே குண அதிசயங்களுடன் ஒரு புதிய முதலை ஏரியில் தோன்றியது. இது இறந்து போன பபியா மீண்டும் அவதாரம் எடுத்ததா அல்லது ஒரு புதிய முதலை எப்படி தானாக ஏரிக்குள் வந்தது என்பது இன்றும் விடை தெரியாத மர்மமாக உள்ளது. இது ஒரு முதலை இறந்தால் இன்னொரு முதலை தானாகவே ஏரிக்குள் தோன்றும் என்ற நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது. சமீபத்தில் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பபியா என்று அழைக்கப்படும் முதலை இறந்து போனது. இது மிகவும் வயதானதாக கருதப்பட்டது. இதன் மரணம் பக்தர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. ஆனால் மரணத்திற்கு சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அதே போன்ற தோற்றத்துடன் ஒரு புதிய முதலை ஏரியில் தோன்றியதாக உள்ளூர் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இந்த மர்மத்திற்கு மேலும் வலு சேர்க்கிறது என்று சொல்லலாம். கோடை காலத்திலும் கூட இந்த ஏரியின் நீர் வற்றுவதில்லை என்பது மற்றொரு சிறப்பு. சுற்றியுள்ள நிலப்பரப்பு வறண்டாலும் ஏரியின் நீர்மட்டம் சீராகவே இருக்கிறது. அடுத்ததாக இமாச்சல பிரதேசத்தின் குலு பள்ளத்தாக்கில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 2460 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள மின்தேஸ்வர் மகாதேவ் கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் மின்னல் மகாதேவர் என்று அழைக்கப்படுவதற்கு ஒரே காரணம் இங்கு நிகழும் ஒரு தனித்துவமான மற்றும் மர்மமான மின்னல் நிகழ்வுதான். இந்த கோவிலின் முக்கிய மர்மம் என்னவென்றால், ஒவ்வொரு வருடமும் இந்த கோவிலின் மீது, குறிப்பாக சிவலிங்கத்தின் மீது பலமுறை சக்தி வாய்ந்த மின்னல்கள் தாக்குகின்றன. வானத்தில் மேகங்கள் சூழ்ந்து இடி மின்னல் உண்டானால் அந்த மின்னல் நேரடியாக கோவில் கோபுரத்தை கடந்து உள்ளே உள்ள லிங்கத்தை தாக்குவதாக நம்பப்படுகிறது. மின்னல் தாக்கும்போது கோவிலின் கருவறையில் உள்ள சிவலிங்கம் உடைந்து பல துண்டுகளாக சிதறிவிடுகிறது. ஆனால் இதைவிட ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், கோவில் அர்ச்சகர் உடைந்த துண்டுகளை ஒன்று சேர்த்து வெண்ணெய் மற்றும் சத்துமாவு கொண்டு ஒரு பசை போல உருவாக்கி அதை கொண்டு சிவலிங்கத்தை மீண்டும் இணைக்கிறார். சில நாட்களில் அந்த லிங்கம் மீண்டும் முழு வடிவத்திற்கு திரும்பி புதியது போல ஆகிவிடுகிறது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சிவபெருமான் இந்த மின்னல்களை தன்னுள் ஈர்த்து கொள்வதற்காக உள்ளூர் மக்கள் நம்புகிறார்கள். இதன் மூலம் குழு பள்ளத்தாக்கில் உள்ள மக்களையும் கால்நடைகளையும் விவசாய நிலங்களையும் மின்னல் தாக்குதலில் இருந்து அவர் பாதுகாப்பதாக ஐதீகம். சிவபெருமான் மின்னலின் ஆற்றலை தன்னுள் ஏற்று அதை பக்தர்களிடமிருந்து விலக்கி தியாகம் செய்வதாக இன்றளவும் நம்பப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு எந்த ஒரு விஞ்ஞானபூர்வமான நிரூபணமும் இல்லை. ஆனால் சில விஞ்ஞானிகள் இந்த கோவிலின் அமைவிடம் மற்றும் உலோக கலவையின் காரணமாக மின்னல் ஈர்க்கப்படலாம் என்று கருதுகின்றனர். அடுத்ததாக பார்வதி தேவியின் காமாக்யா கோவில். இந்த கோவில் அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ளது.
அஸ்ஸாம் மாநிலம் கவுகாத்தியில் உள்ள நீலாச்சல் மலையில் அமைந்துள்ள காமாக்யா கோவில் சக்தி பீடங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் பழமையானதாகவும் கருதப்படுகிறது. இது தாந்திரீக வழிபாட்டின் ஒரு முக்கிய மையமாகும். மற்ற கோவில்களைப் போல இங்கு சிலைகள் வணங்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக ஒரு யோனி, அதாவது ஒரு பெண்ணின் உறுப்பு போல அங்கே அம்பாள் வீற்றிருக்கிறாள். இந்த கோவிலின் தனித்துவம் மற்றும் மர்மங்கள் பலரையும் வியப்பில் ஆழ்த்துகின்றன. இந்த கோவிலில் தேவியின் சிலை இல்லை. அதற்கு பதிலாக ஒரு குகை போன்ற கருவறைக்குள் யோனி வடிவில் இயற்கையாக அமைந்த ஒரு கல் உள்ளது. இந்த கல்லில் இருந்து எப்போதும் ஊற்று நீர் சுரந்து கொண்டே இருக்கும். இந்த யோனி பீடமே தேவியின் பிரதான வடிவமாக கருதி வணங்கப்படுகிறது. இது பூமாதேவியின் மாதவிடாய் சுழற்சியை குறிப்பதாக நம்பப்படுகிறது. காமாக்யா கோவிலின் மிகப்பெரிய மர்மம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில், அதாவது அம்புபாச்சி மேளா திருவிழாகும். இந்த நாட்களில் கோவிலின் கருவறையில் உள்ள யோனி பீடத்தில் இருந்து சிவப்பு நிற நீர் சுரப்பதாக நம்பப்படுகிறது. இது பூமாதேவி தனது மாதவிடாய் சுழற்சியில் இருக்கும் நேரமாக கருதப்படுகிறது. இந்த 3 நாட்கள் கோவில் மூடப்பட்டு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. நான்காவது நாள் கோவில் திறக்கப்படும் போது பக்தர்களுக்கு ரத்த வத்சரா, அதாவது சிவப்பு நிற துணி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது தேவியின் மாதவிடாய் காலத்தில் பீடத்தில் வைக்கப்பட்ட துணிகள் என்றும் இவற்றை அணிபவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த சிவப்பு நிற நீரின் அறிவியல் காரணம் என்ன என்பது இன்றும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. சில விஞ்ஞானிகள் இது குகையில் உள்ள இரும்பு ஆக்சைடு காரணமாக இருக்கலாம் என்று கருதுகின்றனர். இருப்பினும் இந்த நிகழ்வு பக்தர்களிடையே பெரும் ஆன்மீக முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த கோவிலில் இருந்து சுரக்கும் நீரை தொடுவது அல்லது உடலில் படுவது பாவம் என கூறப்படுகிறது. சில நேரங்களில் இந்த நீரை தொடும் நபர்கள் அந்த இடத்திலேயே உடல் கருவி பலியாகி விடுவதாகவும் கூறப்படுகிறது. காமாக்யா கோவில் தாந்திரீக மரபுகளின் மிக முக்கியமான மையங்களில் ஒன்றாகும். இங்கு அமானுஷ்ய சக்திகள் அதிகம் இருப்பதாகவும் மாந்திரீக சடங்குகள் இங்கு செய்யப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. இங்கு ஆதவன் பலர் தியானம் செய்து சக்தி பெறுவதாகவும் கூறப்படுகிறது. அடுத்ததாக ஒரிசா மாநிலத்தில் உள்ள பூரி ஜெகநாதர் கோவில். ஒடிசா மாநிலம் பூரியில் அமைந்துள்ள ஜெகநாதர் கோவில் வைணவர்களின் 4 முக்கிய தாம் கோவில்களில் ஒன்றாகும். இது பலராமர் மற்றும் சுபத்ரா தேவி ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கிபி 12ஆம் நூற்றாண்டில் கிழக்கு கங்கை வம்சத்தைச் சேர்ந்த மன்னர் அனந்தவர்மன் சோடங்கா தேவரால் கட்டப்பட்ட இந்த கோவில் அதன் பிரம்மாண்டமான கட்டிடக்கலை, தனித்துவமான தெய்வ வடிவங்கள் மற்றும் எண்ணற்ற மர்மங்களுக்காக புகழ்பெற்றது. இந்த கோவிலின் மிக ஆச்சரியமான மர்மம் என்னவென்றால் இதன் பிரம்மாண்டமான கோபுரத்தின் விமானம் நிழல் எந்த நேரத்திலும் எந்த திசையிலும் தரையில் விழுவதில்லை.
காலை முதல் மாலை வரை சூரியன் எந்த திசையில் இருந்தாலும் கோவில் கோபுரத்தின் நிழலை காணவே முடியாது. இது கட்டிடக்கலையின் ஒரு அற்புதம் அல்லது ஏதேனும் ஒரு தெய்வீக சக்தியாக இருக்கலாம் என்று இன்றளவும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. கோவிலின் உச்சியில் உள்ள சக்கரா கொடியானது காற்றின் திசைக்கு எதிர் திசையில் பறக்கிறது. கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளதால் இங்கு காற்று பெரும்பாலும் கடலில் இருந்து நிலத்தை நோக்கியே வீசும். ஆனால் இந்த கொடி மட்டும் அதற்கு நேர்மாறாக நிலத்தில் இருந்து கடலை நோக்கி பறக்கிறது. இதுவும் ஒரு விடை தெரியாத மர்மமாகவே உள்ளது என்று சொல்லலாம். கோவிலின் உச்சியில் உள்ள நீல நிற சக்கரம் எந்த திசையில் இருந்து பார்த்தாலும் நம்மை நோக்கியே பார்ப்பது போல் தோன்றும். இது எப்படி சாத்தியம் என்பது கட்டிடக்கலை வல்லுநர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது என்று சொல்லலாம். இந்த கோவிலில் கட்டப்பட்டுள்ள உயரம் மற்றும் அதன் சுதர்சன சக்கரத்தின் அமைப்பு காரணமாகவே நிழல் விழுவதில்லை மற்றும் கொடி எதிர் திசையில் பறக்கிறது என்று சிலர் நம்புகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இங்கு பிரசாதங்களை 7 விதமான சட்டிப்பானையில் வைத்து பூரி ஜெகநாதருக்கு பக்தர்கள் விருந்தளிக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பூரி ஜெகநாதர் வேண்டும் வரம் அனைத்தையும் கொடுத்துவிடுவார்கள் என்று நம்புகிறார்கள். இங்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. ஆச்சரியம் என்னவென்றால் கோவிலின் சமையலறையில் எவ்வளவு பேர் வந்தாலும் யாருக்கும் உணவு பற்றாக்குறை ஏற்படுவதில்லை. இந்த கோவிலின் மேற்புறத்தில் விமானங்கள் பறப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மூர்த்திகளின் இருப்பிடம் என்றும் கூறுகிறார்கள். பூரி ஜெகநாதர் கோவில் அதன் கட்டிடக்கலை மர்மங்கள், அமானுஷ்ய நிகழ்வுகள் மற்றும் ஆன்மீக சிறப்பு போன்ற பல காரணங்களால் இந்தியாவிலேயே மிகவும் தனித்துவமான மற்றும் மர்மமான கோவில்களில் ஒன்றாக திகழ்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இது பக்தர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த ஒரு புண்ணிய தலம் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக மத்திய பிரதேசத்தில் உள்ள மடங்கேஸ்வர் கோவில். மத்திய பிரதேசத்தின் சத்தர்பூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற கஜுராஹோ குழும கோவில்களில் மடங்கேஸ்வர் கோவிலும் ஒன்றாகும். இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான கோவிலாகும். கஜுராஹோ கோவில்கள் பெரும்பாலும் அவற்றின் சிற்றின்ப சிற்பங்களுக்கு பெயர் பெற்றிருந்தாலும் மடங்கேஸ்வர் கோவில் தனித்துவமான ஒரு மர்மத்தை கொண்டுள்ளது. இந்த கோவிலின் மிக முக்கியமான மற்றும் மர்மமான அம்சம் என்னவென்று கேட்டால், இங்குள்ள சிவலிங்கம் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகிறது என்பதுதான். இந்த கோவிலின் மூலவர் பெரிய சிவலிங்க வடிவத்தில் உள்ளார். உள்ளூர் மக்களின் கூற்றுப்படி இந்த லிங்கம் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ஒரு அங்குலம் என்ற விகிதத்தில் உயரமாக வளர்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்த வளர்ச்சியை கண்காணிக்க சிவலிங்கத்தின் அடிப்பகுதிக்கும் கோவிலின் மேற்கூரைக்கும் இடையே உள்ள தூரம் அவ்வப்போது அளவிடப்படுவதாக கூறப்படுகிறது. லிங்கத்தின் அடிப்பகுதியில் இருந்து கோவிலின் தரை வரை உள்ள அளவும் மேற்கூரை வரை உள்ள அளவும் கணக்கிடப்பட்டு இந்த வளர்ச்சி உறுதி செய்யப்படுகிறது. இந்த லிங்கம் வளருவது குறித்து ஒரு புராண கதையும் உள்ளது. இந்த சிவலிங்கம் ஒரு மர்மமான ரத்தினத்திலிருந்து உருவானது என்றும் அது காலப்போக்கில் தானாகவே வளர்ந்து வருகிறது என்றும் நம்பப்படுகிறது. மடங்க முனிவர் என்பவரால் இது நிறுவப்பட்டதாக ஐதீகம் உள்ளது. இந்த லிங்கத்தின் வளர்ச்சிக்கு எந்த ஒரு விஞ்ஞானபூர்வமான விளக்கமும் இதுவரை இல்லை. இது ஒரு இயற்கை நிகழ்வா அல்லது வேறு ஏதேனும் ஒரு காரணமா என்பது இன்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. மடங்கேஸ்வர் கோவில் அதன் வளரும் சிவலிங்கம் என்ற மர்மத்தால் பலரையும் கவர்ந்திழுக்கும் ஒரு தனித்துவமான கோவிலாகும். கஜுராஹோவின் மற்ற கோவில்களில் சிற்பக்கலைக்கு பெயர் பெற்றிருந்தாலும் இந்த மடங்கேஸ்வர் கோவில் அதன் இந்த அமானுஷ்ய நிகழ்வால் தனித்து பெயர் பெறுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது நண்பர்களே. சிவலிங்கம் எப்படி வளர்கிறது என்று அந்த கேள்விக்கு இன்று வரை எவராலும் பதில் சொல்ல முடியவில்லை என்பது எத்தனை பெரிய வியப்பு. இத்தனையும் நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானின் திருவிளையாடல் என்று சொன்னால் அது மிகையாகாது நண்பர்களே. அடுத்ததாக ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள கர்ணி மாதா கோவிலாகும். ராஜஸ்தான் மாநிலம் பிகானேரில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேஷ்னோக் நகரில் அமைந்துள்ள கர்ணி மாதா கோவில் எலி கோவில் என்று பிரபலமாக அறியப்படுகிறது. இது துர்காதேவியின் அவதாரமாக கருதப்படும் கர்ணி மாதாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் அதன் தனித்துவமான அம்சம் இங்கு வாழும் ஆயிரக்கணக்கான எலிகள் காரணமாக புகழ்பெற்றுள்ளது என்று சொல்லலாம். இந்த கோவிலில் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட எலிகள் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. இவை கோவிலின் புனித விலங்குகளாக கருதப்படுகின்றன. பக்தர்கள் இந்த எலிகளுக்கு உணவளித்து வணங்குகிறார்கள். இங்கு வரும் பக்தர்கள் எலிகள் எச்சில் செய்த உணவை பிரசாதம் உண்பது ஒரு புனித செயலாக கருதப்படுகிறது. இந்த எலிகள் கர்ணி மாதா மற்றும் அவரது குடும்பத்தினர், அத்துடன் அவரது பக்தர்கள் மற்றும் உறவினர்களின் மறுபிறவி என்று உள்ளூர் மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள். ஒரு புராண கதையின்படி கர்ணி மாதாவின் வளர்ப்பு மகன் அல்லது ஒரு பக்தர் இறந்து போனது யமதர்ம ராஜாவிடம் அவனை மீண்டும் உயிர்ப்பிக்குமாறு கர்ணி மாதா வேண்டினாராம். யமன் மறுத்ததால் கர்ணி மாதா தனது பக்தர்களை எலிகளாக மாற்றி மறுபிறவி எடுக்குமாறு சபித்தார் என்றும் அவர்கள் இறுதியில் மனிதர்களாக மீண்டும் பிறப்பார்கள் என்றும் கூறினார். எனவே இங்குள்ள எலிகள் சாதாரணமாக கருதப்படுவதில்லை, அவை ஆன்மாக்கள் என்று நம்பப்படுகிறது.
அடுத்ததாக ஜ்வாலா தேவி கோவில். இது ஹிமாச்சல் பிரதேசத்தின் காங்க்ரா மாவட்டத்தில் ஜ்வாலாமுகி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தனிச்சிறப்பு என்னவென்று கேட்டால், இங்கு எந்த ஒரு சிலையும் பிரதிஷ்டை செய்யப்படவில்லை. அதற்கு பதிலாக பூமியில் இருந்து வெளிப்படும் இயற்கையான அணையாத சுடர்கள் அன்னை ஜ்வாலா தேவியாக வழிபடப்படுகிறது. இங்கு மொத்தம் 9 சுடர்கள் தொடர்ந்து எரிந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவை நவதுர்க்கையின் வடிவங்களாக கருதப்படுகின்றன. இந்த சுடர்கள் இயற்கை எரிவாயு வெளியேறுவதால் ஏற்படுகின்றன என்று சிலர் கூறுகிறார்கள். இது சக்தி பீடங்களில் ஒன்றாகும். தாட்சாயினி தேவியின் நாக்கு விழுந்த இடம் இது என்று நம்பப்படுகிறது. முகலாய பேரரசர் அக்பர் இந்த கோவிலின் சக்தியை சோதிக்க வந்து பின்னர் அதன் மகிமையை புரிந்து கொண்டு காணிக்கைகள் கூட செலுத்தியதாக கதைகள் உண்டு. ஆகவே நீங்கள் அணையாத நெருப்புடன் கூடிய இந்த 9 வகையான தீபங்கள் தான் நவதுர்க்கையின் வடிவங்களாக இன்றளவும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. இது எத்தனை பெரிய வியப்பு நமக்கு! அணையாத தீபம் இன்றளவும் எரிந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆன்மீகத்தின் உச்சம் என்று கூட சொல்லலாம். சைலபுத்ரி, பிரம்மசாரிணி, சந்திரகாண்டா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காலராத்திரி, மகா கௌரி, சித்திதாத்திரி ஆகியவை 9 நவக்கிரகங்களின் வடிவங்களாக உள்ளது. அடுத்ததாக மகாராஷ்டிராவில் உள்ள கைலாசா கோவில். எல்லோரா குகைகளில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான மற்றும் மர்மமான ஒரு படைப்பு. இது உலகின் மிக ஈர்க்கக்கூடிய மற்றும் புதிரான கட்டுமானங்களில் ஒன்றாகும். இந்த கோவில் ஒரே ஒரு பெரிய பாறையிலிருந்து செதுக்கப்பட்ட ஒரு தனித்த மோனோலித்திக் அமைப்பாகும். இதுவே இந்த கோவிலின் மிகப்பெரிய மர்மம் மற்றும் சிறப்பு. இந்த கோவில் எந்த தனித்தனி கற்களாலும் கட்டப்பட்டது அல்ல. மாறாக சுமார் 4 லட்சம் டன் எடையுள்ள ஒரு பெரிய பாறையை குன்றின் உச்சியிலிருந்து கீழே நோக்கி செதுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு பதிலாக ஒரு மலையையே ஒரு சிற்பமாக மாற்றியுள்ளனர். இது ஒரு தனித்துவமான கட்டிடக்கலை யுத்தி. பெரும்பாலான கோவில்கள் அடிப்பகுதியிலிருந்து மேலே கட்டப்படும். ஆனால் கைலாச கோவில் தலைகீழாக, அதாவது மேலிருந்து கீழாக செதுக்கப்பட்டது என்று கூறுகிறார்கள். முதலில் மலையின் உச்சியை தேர்ந்தெடுத்து பின்னர் மெதுவாக குடைந்து வெளிப்புற சுவர்கள், கோபுரங்கள், பின்னர் உட்புற மண்டபங்கள், சிலைகள் என அனைத்தும் செதுக்கப்பட்டன. இந்த முறை திட்டமிடல், துல்லியம் மற்றும் கலைத்திறன் ஆகியவற்றில் நம்ப முடியாத ஒரு சாதனையாகும். கிபி 8ஆம் நூற்றாண்டில் ராஷ்டிரகூட மன்னன் முதலாம் கிருஷ்ணரின் ஆட்சி காலத்தில் இது கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. இதுபோன்ற ஒரு பிரம்மாண்டமான கோவிலை செதுக்க கிட்டத்தட்ட 18 முதல் 20 ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அவ்வளவு குறைந்த காலத்தில் இவ்வளவு துல்லியமாக இதை எப்படி முடித்தார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், கலைஞர்கள் மற்றும் சிற்பிகள் இடைவிடாமல் உழைத்திருக்க வேண்டும் என்று நம்புகிறார்கள். கோவிலின் வடிவமைப்பு, சிற்பங்கள், விகிதாச்சாரங்கள் அனைத்தும் நம்ப முடியாத அளவில் துல்லியமானவை. எந்த நவீன கருவிகளும் இல்லாமல் ஒரு முழு மலையையும் ஒரு கோவிலாக மாற்றி அவர்களின் பொறியியல் அறிவு வியக்க வைக்கிறது. யானைகள், சிங்கங்கள், இதர புராண கதைகள் மற்றும் தெய்வங்களின் சிற்பங்கள் அனைத்தும் உயிருடன் இருப்பது போல் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோவில் வளாகத்தில் பல நிலத்தடி குகைகள், சுரங்கங்கள் மற்றும் ரகசிய பாதைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவற்றில் சில இன்றும் முழுமையாக ஆராயப்படவில்லை. 4 லட்சம் டன் பாறை செதுக்கப்பட்ட பிறகு அந்த பாறை துண்டுகள் எங்கு சென்றன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவ்வளவு பெரிய அளவிலான பாறை துண்டுகள் கோவிலைச் சுற்றியோ அல்லது அருகிலோ காணப்படவில்லை. அவை எப்படி அகற்றப்பட்டன என்பது இன்றும் ஒரு மர்மமாகவே உள்ளது. எளிமையான சுத்தியல் மற்றும் உளி போன்ற கருவிகளை கொண்டு இவ்வளவு நுணுக்கமான வேலைப்பாடுகளை செய்ய முடியுமா என்பது பலரையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. பண்டைய இந்தியர்களுக்கு மேம்பட்ட பொறியியல் மற்றும் கட்டிடக்கலை அறிவு இருந்திருக்கலாம் என்பதற்கு இது ஒரு சான்றாக பார்க்கப்படுகிறது. கைலாசா கோவில் சிவபெருமானின் இருப்பிடமான கைலாச மலையை பிரதிபலிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலின் வடிவமைப்பு ஒரு முழு மலையையும் சிவபெருமானின் இருப்பிடமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாக இருந்திருக்கலாம். கைலாசா கோவில் வெறும் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, இது பண்டைய இந்தியர்களின் திறமை, பக்தி மற்றும் அறிவின் ஒரு சான்றாகும். இதை நேரில் பார்ப்பது வாழ்நாள் கனவாகும். நண்பர்களே, இத்துடன் நமது இந்தியாவின் 10 மர்மமான கோவில்கள் பற்றிய பயணம் நிறைவடைகிறது. இந்த 10 கோவில்கள் ஒரு சாம்பிள் மட்டுமே. உண்மையில் நம் தாய்நாட்டில் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு கோவிலும் ஒரு உலக அதிசயம். ஒவ்வொரு கல்லிலும் ஒரு வரலாறு, ஒவ்வொரு சிலையிலும் ஒரு அற்புதம், ஒவ்வொரு கருவறையிலும் ஒரு புரியாத மர்மம் புதைந்துள்ளது. இந்த வீடியோவில் நாம் பார்த்தது ஒரு மேலோட்டமான பார்வைதான். ஒவ்வொரு கோவிலின் பின்னாலும் ஆழமான புராண கதைகள், வரலாற்று நிகழ்வுகள், வியக்க வைக்கும் கட்டிடக்கலை ரகசியங்கள் மற்றும் அறிவியல் ரீதியாக விளக்க முடியாத அதிசயங்கள் ஒளிந்துள்ளன. நான் உங்கள் MATHESWARAN REAL656 சேனலில் இருந்து இதுபோன்ற எண்ணற்ற கோவில்களின் தகவல்களை சேகரித்து உங்களுக்கு வழங்க எப்போதும் தயாராக இருக்கிறேன். இந்த வீடியோவின் வரவேற்பை பொறுத்து நான் பார்த்த ஒவ்வொரு கோவிலின் பற்றியும் அதன் ஆழமான விளக்கங்கள், அறியப்படாத ரகசியங்கள் மற்றும் அந்தந்த கோவில்களின் சிறப்பம்சங்கள் குறித்து விரிவான காணொளிகளை உருவாக்க காத்திருக்கிறேன். இந்த 10 கோவில்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த கோவில் எது? எந்த கோவில் பற்றி நீங்கள் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை மறக்காமல் கமெண்ட் பக்கத்தில் பதிவிடுங்கள்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் மர்மமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் REAL656 சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற பல காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.